வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடந்த சில பதிவுகளில் நாம் சூரியன் முதலான நவகிரகங்களின் பொதுவான தன்மைகள், பண்புகள், அவை பனிரெண்டு ராசிகள் இருக்கும்போது அவற்றின் குண இயல்புகள், அவை மற்ற கிரகங்களோடு சேரும்போது இல்லை மற்ற கிரகங்கள் அவற்றை பார்க்கும் பொழுது அவற்றின் இயல்புகள் மனித வாழ்வில் எந்த விதமான குணநலன்களை ஜாதகருக்கு கொடுக்கும் என்று விரிவாக கண்டோம். இனி வரும் பதிவுகளில் லக்னம் முதல் பன்னிரண்டு பாவங்களின் அடிப்படை தன்மைகள், அவை எவ்வாறு ஜாதகரின் ராசி கட்டத்தில் முக்கியத்துவம் அடைகின்றன என்று விரிவாக காணலாம். இந்த பதிவில் லக்னத்திற்கு செல்வோம். லக்னம் என்றால் என்ன? ஜோதிடத்தின் மைய புள்ளி லக்னம். இந்த லக்னத்தை ஆள்ற கிரகம், அதாவது அந்த லக்ன வீட்டிற்கு அதிபதி லக்னாதிபதி என்று சொல்லப்படுவார். இவர்தான் ஒரு ஜாதகத்திற்கு உயிர் சக்தி, ஆளுமை, மன உறுதி, வாழ்வின் அஸ்திவாரம் எல்லாத்தையும் கொடுக்கிறவர் லக்னாதிபதி. லக்னாதிபதி வலுப்பெறுவதுங்கிறது ஜாதகர் தனது வாழ்க்கை பயணத்துல அனைத்து தடைகளையும் தாண்டி வெற்றி பெற தேவையான ஆன்ம பலத்தை கொடுப்பார் என்று சொல்லலாம். இப்போ லக்னாதிபதி வலுப்பெற்றுட்டார்னா ஜாதகரோட அடிப்படை இயல்புகள், அவரோட குணநலன்கள் எல்லாமே சிறப்பானதாக அமையும். அசைக்க முடியாத மன உறுதி இருக்கும். எவ்வளோ பெரிய சவால் வந்தாலும் அதனை எதிர்கொள்கிற மனோபாவம் மனோபாவம் இருக்கும். இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் உடஞ்சி போக மாட்டாங்க. மீண்டும் எந்திச்சு நின்று செயல்படக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமான சுயமரியாதை, அதாவது திமிர் இல்லாத, அகங்காரம் இல்லாத செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதை காப்பாற்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். சுய முயற்சியால் முன்னேற விரும்புவாங்க. உயிர் சக்தியோட காரகனா லக்னாதிபதி இருக்கிறதுனால இவர் வளர்த்துட்டாருன்னா ஆயுள் பலம் கூடும். சிறிய உடல்நல கோளாறுகளை கூட ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து அதை சமாளித்து அதை தீர்த்து உடல் நலத்தை பேணுவார்கள். இவங்ககிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். ரொம்ப தேஜஸா கவர்ச்சியா காணப்படுவார். இவரோட ஆக்டிவிட்டிஸ், நடை, உடை, பாவனைகள்லாம் தனித்துவமா இருக்கும். லக்னாதிபதி தான் உங்க ஜாதகத்தோட ஹீரோ. அவர் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது மற்ற தீய கிரகங்களோட அவற்றின் தாக்கங்கள், அவற்றின் செயல்பாடுகள், அவற்றின் வீரியம் குறையும். இது ஒட்டுமொத்த வாழ்வோட வெற்றிக்கு உறுதுணையாக அமையும், ஒரு உத்தரவாதமாக அமையும். இப்போ லக்னாதிபதி வலுத்துட்டாருன்னா ஜாதகருக்கு சமூகத்துல மதிப்பு மரியாதை நல்ல பேர் கிடைக்கும். தனது துறையில, தனது கல்வியில, தன்னோட சமூகத்துல உயர்நிலையிலோ அல்லது அதிகாரமிக்க இடத்திலோ இருப்பாங்க. உங்க ஜாதகத்துல வேற நல்ல யோகங்கள் இல்லை யோக பலன்களை தரக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாம் இருந்தா கூட லக்னாதிபதி வலுப்பெற்றால் மட்டுமே அந்த யோகங்களோட பலனை அந்த ஜாதகருக்கு முழுமையா அனுபவிக்க முடியும்.
லக்னாதிபதி வலுப்பெற்று கேந்திரத்துல திரிகோணத்துல இருந்துட்டாலே ஜாதகத்தில் உள்ள பெரும்பாலான தோஷங்களை, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற அதிபதிகளோட தொடர்பு, தீமைகள் போன்ற எல்லாவற்றையும் லக்னாதிபதியை வேரோடு அழித்து ஜாதகருக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்கிறவர் லக்னாதிபதி. இவங்க சுயம்புவா இருப்பாங்க. எப்பவும் பிறரோட ஆதரவை நம்பாம தங்க சொந்த திறமையால இவங்களோட வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. கடினமான மிக கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய தைரியம் இல்லை அந்த வில் பவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதற்காக பெரியவர்கள் சமுதாயத்தில் அதிகாரம் மிக்க நபர்களை நாடி செல்லாமல் அவற்றை தானே சமாளித்து வாழ்வில் உயர்வடைவார்கள். சுருக்கமாக சொல்றதா இருந்தா ஜாதகரோட உடல் குணம், ஆரோக்கியம், வாழ்க்கை செல்லும் பாதை எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத லக்ன வலிமையை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம். பொதுவாக லக்னத்தை ஆட்சி உச்சம் பெற்ற இல்லை நட்பு வலுவோடு கூடிய சுப கிரகங்கள் அவர்களோ அவர்களோட பார்வை, இல்லை லக்னாதிபதி ஆட்சி உச்சம் நட்பு ஸ்தானங்களில் இருக்கிற தன்மை, இல்லை லக்னாதிபதிக்கு சுபர்களோட பார்வை இணைவு ஒரு லக்னத்தையும் லக்னாதிபதியோட தன்மையையும் மிக வலிமையாக்கும். இப்போ லக்னத்தில் குரு புதன் ஆகிய இரு கிரகங்கள் இருக்கக்கூடியது லக்னத்திற்கு வலிமை சேர்க்கும். ஏன்னா ரெண்டு பேரும் லக்னத்தில் திக்பலம் அடைவார்கள். ஞானத்துக்கும் அறிவுக்கும் சொந்தக்காரர்கள் இருவரும் லக்னத்தில் இருக்கும்போது ஜாதகருக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான சமயோஜித புத்தி, அடிப்படை அறிவு, ஞானம், வாழ்க்கையை நகர்த்தி செல்லும் ஒவ்வொரு கட்டத்திற்கும் நகர்த்தி செல்லக்கூடிய அடிப்படை அறிவை கொடுக்கக்கூடிய கிரகங்களா இந்த இரு சுபகிரகங்களும் வருவாங்க. இவங்க இருவரும் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார்கள். இப்போ குரு லக்னத்திலிருந்து ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்து ஜாதகருக்கு தேவையான பாக்கியங்களையும் ஆஹ் பூர்வ புண்ணிய ஆஹ் தெய்வ அனுகிரகத்தையும் கொடுத்து வாழ்க்கையோட வாழ்க்கையோட அனைத்து விஷயங்களையும் மிக எளிதாக ஆக்குவார்கள். புதனும் அதே மாதிரி லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை பார்த்து ஒரு நல்ல அறிவுள்ள அறிவுள்ள வாழ்க்கை துணை, கணவனோ மனைவியோ அறிவுள்ள வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி தான் சார்ந்த சமுதாயத்தில் மிகச் சிறப்பான ஒரு பழகக்கூடிய தன்மையை புதன் வழங்குவார். லக்னம் ஒருவரோட தனித்தன்மை, அவரோட தனிப்பட்ட குணம், அவங்க சமூகத்துல எப்படி அடையாளம் காணப்படுகிறார் அப்படிங்கிறத குறிக்கும். முதல்ல மக்கள் பார்த்த உடனே அவரோட பர்சனாலிட்டி இருக்கு, அவரோட அப்பியரன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு தான் அவரை அணுகுவாங்க. அவரோட உடை உடல் அமைப்பு, அவரோட நடத்தை, எப்படி பழகுறாரு, அவரோட தன்னம்பிக்கை, அவரோட பேச்சு, அவரோட சமூக செயல்பாடுகள், அதன் மூலம் உருவாகக்கூடிய ஒரு சோசியல் ஐடென்டிட்டி.
ஜாதகர் தன்னை எப்படி இந்த சமுதாயத்துல எக்ஸ்போஸ் பண்ணி அதனால வெற்றி அடைகிறார் அப்படிங்கிறதையும் லக்னம் குறிக்கும். உடலின் ஆரோக்கியம், உடலோட நோய் எதிர்ப்பு சக்தி, மன உறுதி, வாழ்க்கையில எப்படி ஒரு முன்னேற்றத்தில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கிறார் அப்படிங்கிறதையும் குறிக்கும். இவங்க சுய வலிமை உடையவர்கள், யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. லக்னம் வலுத்தவங்க லக்னம் வலுத்தவங்களை மற்றவர்கள் சார்ந்து இருப்பார்கள், இவர் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டார். சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, அது பேச்சில் மட்டும் இல்லை, உடல் உபாதைகள், கடன் நோய், வம்பு வழக்கு, எதிரிகள், இல்லை குடும்பத்திலேயே மற்ற நபர்களோட டாமினேஷன்ல இருந்து இவரை தன்னை ஒரு தனித்தன்மையா நிரூபிக்கிறது. இந்த மாதிரி சவால்களை வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை லக்னம் வலுத்தவர்களுக்கு இருக்கும். லக்னம் வலுத்தவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் பர்சனாலிட்டியா தெரிய மாட்டாங்க. பார்க்கறதுக்கு ஒரு எளிதா பழகக்கூடிய ஒரு தன்மை கூடிய ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அவங்க ஆன்மீக வளர்ச்சியும் மிக அருமையா இருக்கும். உண்மையான ஆன்மீகத்தை நோக்கி உள்ளார்ந்த அறிவில் ஒரு இன்ட்யூஷன் பவர், வருங்காலத்தில் நடக்கக்கூடிய நல்ல கெட்டவைகளை அறிந்து அதற்கேற்ப தனது வாழ்க்கையை நடத்தி செல்லக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான போக்கு இருக்கும். மனம் வந்து ஒரு அமைதியா இருக்கும், சமநிலையா இருக்கும். இன்பமோ துன்பமோ அதை கடந்து வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லக்கூடிய ஒரு தைரியம், ஒரு உறுதி இருக்கும். எப்பவுமே ஒரு நபரை பார்க்கும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ரிலேஷன்ஸ் இந்த மாதிரிலாம் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு பாவத்திற்கும் அதன் திரிகோண ஸ்தானங்கள் சப்போர்ட் பண்ணும். இப்போ லக்னம்னா ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தையும் நம்ம கவனிக்கணும். அதுவும் லக்னத்திற்கு உறுதுணையாக இருந்து வாழ்க்கையை எளிதாக்கும், அனைத்து பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஜாதகருக்கு கொடுக்கும். இப்போ லக்னம் சரியா இருந்து மற்ற ரெண்டு இடங்களும் கெட்டு போயிடுச்சுன்னா லக்னாதிபதியோட வேலை போல அதிகமாயிரும். மற்ற ரெண்டு வீடுகளோட ஐந்து ஒன்பது ஆதிபத்தியங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா இன்னும் எளிதாக அவருக்கு தேவையான விஷயங்கள், பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும். இப்போ லக்ன வீட்டின் அடுத்த வீடு இல்லை அதற்கு முந்தைய வீடு, பன்னெண்டாம் வீடு, ரெண்டாம் வீடு, இந்த இடங்கள்ல சுப கிரகங்கள் சேர்க்கை இருந்துச்சுன்னா லக்னம் பலப்படும். இல்லை லக்னத்திலேயே கிரகங்கள் இருக்கும்போது ஒரு சுபர் கிரகங்களாவோ இல்லை லக்னாதிபதி ஆட்சி உச்சம் அந்த வீட்டில் பெற்றால் கூட அதன் பக்கத்துல ராகு, சனி இதே மாதிரியான இருள் கிரகங்களோட தொடர்பு இல்லாம லக்னாதிபதி சுப கிரகங்களோட தொடர்பு, குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரியான அமைப்புல இருந்தாருன்னா லக்னம் வந்து நல்லா போஷாக்கா இருக்கும். லக்னாதிபதி நல்லா தேஜஸா வருவாரு லைஃப்ல அப்படிங்கிறது உண்மை.
பாவகிரக சேர்க்கை, பாவகிரக தொடர்பு பார்வைகள் பெறக்கூடிய லக்னம் லக்னாதிபதி வாழ்க்கை போராட்டத்தில் மிக மிக அதிகமான சிக்கல்களுக்கு ஆளாவார். அவரோட எய்மை நோக்கி அவருக்கு போக முடியாம டெய்லி ரொட்டீன்லேயே நிறைய சவால்கள், சிக்கல்களை சந்திக்கிற சந்தித்து அதை தீர்க்கக்கூடிய அமைப்புகள்லேயே அவரோட வாழ்க்கை போயிடும். பொதுவாக லக்னாதிபதி உச்சம் பெற்று சுபகிரக பார்வை தொடர்புகளோடு இருக்கணும். அதுவே லக்னாதிபதி பாவரா வந்து பாவகிரகத்தோட கூட்டணியோட பார்வை பெற்று இருந்தார்னா அந்த உச்சம் பெற்ற லக்னாதிபதி நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவேன். லக்னாதிபதி வலிமை அடையணும், அவர் சுபர் பார்வை சேர்க்கையோட இருக்கணும். லக்னம் லக்னாதிபதிக்கு அந்த மாதிரி தன்மைகள் நல்லது. ஆனால் அவர் லக்னாதிபதியே பாவரா வந்து லக்னம் பாவகிரக ராசிகளா இருந்தா அவர் மற்றவங்களோட ஒத்து போடக்கூடிய தன்மை ரொம்ப இருக்காது. ரொம்ப ஈகோயிஸ்ட் பர்சனாலிட்டியா இருப்பாரு. அதுவே ஜாதகருக்கு ஒரு பின்னடைவை கொடுத்துரும். லக்னாதிபதி ஒரு நட்பு வலுவோடு சுபகிரகங்களோட இணைந்து ஆஹ் ஏழாம் இடத்திற்கு நல்ல ஒரு ஸ்தானங்கள்ல அமர்ந்து அந்த லக்னாதிபதி தசை வரும் பொழுது மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவர் சமுதாயத்தில் உள்ள மற்றவர்களோடு ஒத்து போய் இவர் சார்ந்த தொழில்கள், வேலை விஷயங்கள்ல, குடும்ப அமைப்புகள்ல மிக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவார்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்திற்கு லக்னாதிபதி லாபஸ்தானத்துல போயிட்டு உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் வீடா ஆயிருக்கு. ஸோ வாழ்க்கை துணைவி, பார்ட்னர்ஸ், கூட்டாளிகள், ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே லக்னாதிபதியோட வாழ்க்கையில வந்துட்டு மிக நெருக்கமாக உள்ள நபர்கள். இவங்களுக்கு மிக பிடித்த நபராக இவர் இருப்பார். செய்யறதெல்லாம் சக்சஸாக இருக்கும். ஏன்னா வெற்றி ஸ்தானம் இல்லையா லாபஸ்தானம். இவர் செய்யக்கூடிய விஷயங்கள், முயற்சிகள் எல்லாமே முன்னேற்ற பாதையில் செல்லும். அந்த லக்னாதிபதியோட தசை மிக அருமையாக இருக்கும். அனைத்து வீடுகளும் ஆட்சி உச்சம், நட்பு, கேந்திர திரிகோணங்களில் வலிமை பெற்று இருந்து லக்னமோ லக்னாதிபதியோ வலுவிழந்து இருந்தாங்கன்னா அந்த ஜாதகம் அவ்வளவு சிறப்பானதா ஜாதகருக்கு ஒரு நல்ல அமைப்பை, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்காது. ஏன்னா லக்னாதிபதி லக்னம் நல்லா இருந்தாதான் அனைத்து பாக்கியங்களையும் தரப்ப தரக்கூடிய இல்லை பெறக்கூடிய அமைப்புல ஜாதகம் இருப்பார்.
இல்லை இவர் சம்பாதிக்கிறத இவரோட முயற்சியில தேடுற ஆதாயங்களை இவரை சுற்றி உள்ள சார்ந்து உள்ள நபர்கள் அனுபவிப்பாங்க. ஒரு தொழில் நடக்கிற இடத்துல இவரு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தொழிலை நிர்வகிச்சு அதுல லாபங்களை கொண்டு வருவாரு. இவரோட ஊழியர்கள், இவரோட கூட இருக்கிற நபர்கள் அதை அனுபவிப்பாங்க. இவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இவரு ராப்பகலாக கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை வச்சு அவங்க நிம்மதியாக ஜாலியாக இருப்பாங்க. இவரு சாப்பாடு தூக்கம் இல்லாமல் தொழில் சிந்தனையில எப்பவும் இருப்பார். இது அவரோட உடல் நலத்தை கெடுக்கும். ஏன்னா லக்னம் வலுவிழக்கும் போது அவரோட உடல் ஆரோக்கியமும் கிட கிடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். லக்னம் வலுத்தவர்களோட முயற்சிகள், செயல்பாடுகள் எல்லாமே ஜாதகருக்கும் இல்லை அவர் சார்ந்த நபர்களுக்கும் மிகச் சிறப்பான ஒரு ஒரு முன்னேற்றத்தையோ இல்லை ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களையோ கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா லக்னம் வந்து பலவீனம் ஆயிட்டுன்னா வேண்டாத செயல்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அது இவருக்கும் நல்லா இருக்காது லைஃபுக்கு, இவர் சார்ந்த நபர்களுக்குமே ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் பண்ற மாதிரியான அமைப்பு இருக்காது. இவர் எது செஞ்சாலும் மற்றவங்க அது விரும்பத்தகாததாகவே இருக்கும். ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணாலோ இல்லை ஒரு தேவையில்லாத ஃபீல்டில் வேலைக்கு சென்றாலோ, ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு இல்லை ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல போனாலும் ரொம்ப ரிஸ்கான வேலைகளை எடுத்து செய்வாங்க. அது வந்து ஜாதகரோட உயிருக்கு உடமைக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக லக்னாதிபதி இருந்து அவர் உச்சம் பெற்று தனியாக ஒரு வீடுகளில் அமர்ந்து யாரோட தொடர்பும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகரோட வாழ்க்கை வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏன்னா இப்போ சுப கிரகங்கள் எல்லாமே ரொம்ப சாஃப்டான நேச்சர் கொண்டது. அதாவது அறிவு அதிகமாக இருக்கும், உடல் உழைப்பு கம்மியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு குருவை எடுத்துக்கிட்டிங்கன்னா முழு சுபரான இவர் மற்ற கிரகங்களை பார்த்து இல்லை அவர்களோட இணைந்து நல்ல தன்மைகளை ஜாதகருக்கு ஜாதகரோட வாழ்க்கையில் செயல்படுத்துவார். ஆனால் இவரே லக்னாதிபதியா இப்போ தனுசு லக்னமா இருந்து அவர் கடகத்துல போய் உச்சம் பெற்று யாரோட தொடர்பு இல்லாம தனியா உட்காந்துட்டாருன்னா இவரு எந்த வித முயற்சியும் இல்லாம எல்லாம் எனக்கு கிடைக்கும் குருட்டு நம்பிக்கையில இருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி இவரோட லக்னம் கொஞ்சம் வலுவா இருக்கும். இவரோட பூர்வீகத்துல இவரோட தாய் தந்தையோட சப்போர்ட்டோட இவர் இருப்பாரு. ஆனா இவர் எந்த முயற்சியும் செய்ய மாட்டாரு. ஏன்னா ஒரு குருவுக்கு சுபரான குருவுக்கு நட்பு கிரகமான செவ்வாயாலோ இல்ல பாக்கியாதிபதி சூரியனோட இந்த ரெண்டு கிரகமுமே குருவுக்கு மிக நெருங்கிய நண்பர்கள். இந்த மாதிரி கிரக தொடர்பு இணைவுகள் பார்வைகளை பெறும் பொழுது லக்னாதிபதியோட வலு அதிகமாகும், வாழ்க்கையில் மிகச் சிறப்பான நன்மைகளை அடைவார்.
இப்போ நோய், கடன், எதிரி இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்கெல்லாம் வருவாங்க. அவங்க ஜாதகம் பார்க்க வரும்போது இது எப்போ நம்மளுக்கு சரியாகும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் லக்னத்தை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும், லாபஸ்தானத்தை பார்க்கணும், வெற்றி ஸ்தானமாகிய லாபஸ்தானத்தை பார்க்கணும். இது எல்லாம் வலுவோடு இருக்கும்போது ஒரு ஆறுக்குரியவன் தசா தசா புத்திகள் நடந்தால் கூட அடுத்து வரக்கூடிய லாபாதிபதி திசைகளில், லக்னாதிபதி திசைகளில் அவங்க வலுவோடு இருக்கும்போது அனைத்திலும் இவர் வெற்றி காண்பார். அனைத்து சவால்களையும் முறியடித்து கடன், நோய், வம்பு வழக்கு அமைப்புகளில் இருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவார். இப்போ லக்னத்தில் நீச்ச கிரகங்கள் பாவங்களோட தொடர்பு இருந்து நிறைய பாவ கிரகங்கள் லக்னத்தோட சம்மந்தப்படும் போது லக்ன லக்னாதிபதியோட, அதாவது ஜாதகரோட பூர்வீகம் சார்ந்த அமைப்புகள்ல அவருக்கு நல்ல சப்போர்ட் இருக்காது. இல்லை ஜாதகரோட குடும்பம் கொஞ்சம் வறுமையான அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் லக்னத்திற்கு யோகாதிபதிகளோட தசை புத்திகள் நடக்கும்போது பிற்காலத்தில் ஜாதகர் லக்னாதிபதியோட வலு லக்னத்தை விட அதிகமாக இருக்கும்போது ஜாதகரோட தனிப்பட்ட முயற்சிகளில் அவரோட மூன்று பத்தாம் பாவங்களின் தொடர்புகளோட அது சம்பந்தமான தசா புத்திகளில் அவர் சுய முன்னேற்றம், சுய முயற்சியில் லைஃப்பில் சக்ஸஸ் ஆயிடுவான்னு சொல்லலாம். லக்னாதிபதி பன்னிரெண்டு வீடுகளில் எந்தெந்த வீடுகளில் சிறப்பான முறையில் இயங்குவார்? முதல்ல லக்னாதிபதி தன்னோட சொந்த வீட்டில் லக்னத்திலே இருக்கிறது. பாடி லாங்குவேஜ், ஆளுமை திறன், ஒரு புகழில் வெற்றிகளில் முதல் தரமான யோகத்தை கொடுப்பார். நல்ல ஒரு வாழ்வியல் அம்சம் இருக்கும். அடுத்து கேந்திர ஸ்தானமாகிய நான்காம் வீடு. வீடு, நிலபுலம், தாயோட அன்பு, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறது, வாகன யோகங்கள் அனுபவிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சிறப்பான யோகங்களை கொடுப்பார் லக்னாதிபதி நாலில் அமர்வது. அடுத்து திரிகோண ஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு. புத்திசாலித்தனம் இருக்கும், குழந்தைகள் மூலமா புகழ் பெறுவாங்க, பூர்வீக சொத்து நிறையா இருக்கும், தெய்வ அனுகிரகங்கள் இருக்கும். அடுத்து மற்றொரு முக்கியமான திரிகோணஸ்தானமாகிய ஒன்பதாம் வீடு. தந்தை வழி ஆதரவு கிடைக்கும், அனைத்து பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும், கல்வியில ஒரு உயர்நிலையை அடையக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கல்வி, அந்த மாதிரியான கல்வியை கொடுக்கும். ஆன்மீகத்துல ஒரு சிறந்த ஈடுபாட்டையும் உண்மையான ஆன்மீகத்தையும் அதில் புகழ் நிலையை அடையக்கூடிய உயர்வையும் கொடுக்கும். அடுத்து உச்ச கேந்திரமாகிய பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் சென்று அமர்வது. தொழில் அமைப்புகளில் ஒரு அரசாங்க உத்தியோகம், ஒரு தலைமை பதவி, இந்த மாதிரியான கௌரவமான பதவிகளை கொடுக்கும். இவங்க எந்த தொழில் செய்தாலும் அதற்குரிய ஒரு கூட்டணி, அதாவது ஒரு பார்ட்னர்ஸ், இல்லை அந்த தொழிலில் மேன்மேலும் உயர்வை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இவங்க இயல்பாகவே பெறுவாங்க.
அடுத்து வெற்றி ஸ்தானம், நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஸ்தானமாகிய லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் வீடு. இதுல மூத்த சகோதரர்களால் ஆதரவு கிடைக்கும். இவங்களோட நட்பு வட்டாரம் கொஞ்சம் விரிவா இருக்கும். தொலைதூர நண்பர்களை அடைவார்கள். இவங்க நண்பர்கள் மூலமா பலன் அனுபவிக்கக்கூடிய ஜாதகர்களா இருப்பாங்க. எல்லாத்துலேயும் லாபம். எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் இல்லை ஒரு தொழில் செஞ்சா கூட அதன் மூலமாக வரக்கூடிய ஆதாயம், பண வரவுலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் தான் நினைத்த அனைத்தையும் சாதித்து வெற்றியடைவார் ஜாதகர். இப்போ லக்னாதிபதி திசைலாம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடைபெறும். லக்னாதிபதி நல்ல வலுவாக இருந்து லக்னாதிபதியோட தசை நடக்கும்போது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், சமுதாயத்தில் அந்தஸ்து, கௌரவம், மேன்மை, ஜாதகரோட தனித்தன்மை, ஒரு ஐடென்டிட்டி எல்லாமே மிகச்சிறப்பாக வெளிப்படும். லக்னாதிபதி பலவீனமாக இருந்து திசை நடத்தினா கூட நிறைய சேலஞ்சஸ் இதெல்லாமே எதிர்கொள்கிற ஆற்றல், ஒரு தன்னம்பிக்கை, இது எல்லாமே அந்த லக்னாதிபதியோட திசைகளில் கிடைக்கும். அதனால லக்னாதிபதியோட திசை வரணும்னு நான் சொல்லுவேன். ஆனால் லக்னாதிபதி பாவகிரகமாக இருந்து உச்சம் பெற்று சுபகிரகங்களோட தொடர்பு இல்லாமல் இருந்து திசை நடத்துறது ஜாதகரை ஒரு அலங்காரம் மிக்க திமிர் பிடித்த ஒரு சர்வாதிகாரியா சமூகத்துல காமிக்கும். இதற்கு மாறா பாவகிரக லக்னாதிபதியா இருந்தா கூட சுபகிரகங்களோட வீடுகள்ல பார்வைகள் தொடர்புகளோட இருக்கும்போது அவர் ஒரு சமுதாயத்தோட இணக்கமாகி சமுதாயத்தோடு சேர்ந்து தன் வெற்றிக்கான உயர்நிலை அடைவார் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல லக்னாதிபதி லக்னம் வலிமையா இருக்கிறது ஜாதகரோட வெற்றிக்கான பாதையை எளிமையாக்காம இருக்கலாம். ஆனா அந்த பாதையில வர்ற இடர்பாடுகள், சவால்களை முறியடித்து வாழ்க்கையில வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை உருவாக்குவது லக்னாதிபதி. பன்னிரு வீடுகளில் லக்னம் லக்னாதிபதியோட தன்மைகள் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகின்றது என்று இந்த பதிவில் கண்டோம். இனி வரும் பதிவுகளில் மற்ற வீடுகளுக்கான தன்மைகள், பண்புகளை பற்றி விரிவாக காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்ட உங்கள் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO mind consultant channel. நன்றி.